அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோதிடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். விருச்சிக ராசி, அதாவது விருச்சிக லக்னம் கொண்டவங்க கடன் வாங்கினாலும் சரி அல்லது கடனைக்கு பணம் கொடுத்திருந்தாலும் சரி, இந்த ரெண்டுக்குமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்தை பிடித்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறீங்கன்னா, முதல்ல இந்த விருச்சிக ராசிக்கு நேர் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா Rishabam. அந்த Rishabam என்பது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது. அப்போ இந்த சுக்கிரன் ஆதிக்கப்பட்ட தெய்வம் எது அப்படின்னா கண்ணபிரான். அப்போ அந்த கண்ணபிரானான கோகுல கிருஷ்ணன் சொல்லக்கூடிய கிருஷ்ணன் உங்களுடைய வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பெருமான் கோயில் இருக்கிறதா பாருங்கள். அல்லது உங்கள் வீட்டில் அருகாமையிலோ இல்லை உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் சம்மந்தப்பட்ட கோயில்கள் அல்லது கோகுல கிருஷ்ணன் சம்மந்தப்பட்ட கோயில்கள் இருக்கிறான்னு பாருங்கள். இல்லை சார், நான் நீங்கள் சொன்ன மாரி எல்லாம் பார்த்துட்டேன், கோகுல கிருஷ்ணனும் இல்லை கிருஷ்ணன் சொல்லக்கூடிய பேருடைய கோயில் சில கோயில் தான் இருக்குது. அங்கே வந்து நான் வந்து பணம் போயிட்டு வழிபட்டுட்டு வரேன். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது அந்த கோயில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் வீட் நீங்கள் வந்து கையில் வந்து பணம் செல்ஃபோன் இருக்குது, அதில் வந்து கோகுல கூகுளை சர்ச் பண்ணினாவே கோகுல கிருஷ்ணன் அப்படின்னு போட்டாவே கிருஷ்ணனுடைய படங்களாக வரும். அந்த படத்தை நீங்கள் வந்து பணம் வெண்ணெய் சாப்பிடக்கூடிய கிருஷ்ணனாக இருக்க வேண்டும், ராதை கிருஷ்ணனாக இருக்க வேண்டும், ஆச்சுங்களா? அல்லது மாடு கன்று கூட இணைந்த கிருஷ்ண படம் நீங்கள் கூகுளை சர்ச் பண்ணிங்கன்னா கிடைத்தால் மிகப்பெரிய பெஸ்ட்டான அமைப்பு. இதை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிகாரத்தை அந்த ஃபோட்டோ கிடச்சா ஃப்ரேம் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் வச்சு கண்ணனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் சொல்லக்கூடியது வெண்மை நிறைந்த நெய்வேத்தியங்கள். இந்த வெண்மை நிறைந்த நெய்வேத்தியங்களை வந்து படம் முதல்ல பால், பால் மூலமாக வரக்கூடியது வெண்ணெய், வெண்ணெய் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது நெய். அப்போது அந்த நெய்யில் சுட்ட பதார்த்தங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து கிருஷ்ண பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். அதில் ஒன்று. அந்த வழிபட்ட அந்த நெய்வேத்தியத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜீவராசி சொல்லக்கூடிய கோமாதா சொல்லக்கூடிய பசு கன்றுகளுக்கு உணவளித்து நீங்கள் உணவை உட்கொள்ள வேண்டும். புதுசாக நான் நான் வந்து பணம் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் எங்கே போனாலும் ஒரு நூறு மில்லி அதாவது ஐம்பது மில்லி நூறு மில்லி அளவில் வெண்ணெயை வாங்கி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் கேட்கக்கூடியது வெற்றி அடைகிற அடையும். கண்ணனுடைய திருநாமத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உச்சரித்துட்டே போகணும், ஆச்சுங்களா? அந்த போய் நீங்கள் கேட்கக்கூடிய பணம் உங்கள் வசம் ஆகும். புதிதாக கடன் வாங்குறவங்க, சரி ஏற்கனவே நான் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அந்த வெண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சில பொருள்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ணணும், அந்த வெண்ணெயை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணெயிலேயே கையை வச்சு, அதாவது குருவிரலை வச்சு அந்த நபருடைய பெயரை சொல்லி, அதாவது கடன் நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அந்த நபருடைய பெயரை சொல்லி, இந்த நபருக்கிட்ட நான் வந்து பணம் பணம் கொடுத்துருக்கேன் ஆச்சுங்களா, அந்த பணம் எனக்கு நல்லபடியாக வர வேண்டும் அப்படின்ட்டு பணம் கொடுத்தவங்க அந்த நபருடைய பேரை சொல்லி வந்து பணம் நூற்றி எட்டு தடவை திருநாமத்தோட, அதாவது ஒவ்வொரு பேருக்கும் கோகுல கிருஷ்ணா கிருஷ்ணா வலமா அப்படின்னு அவர் பேர்களை உச்சரித்துட்டே வரணும். யாருடைய பேரை, அந்த ஏழாசான அதிபதியான யாரோ அவருடைய பெயரை நீங்கள் உச்சரித்துட்டே வந்து அதை வந்து வெண்ணெயை நீங்கள் சாப்பிட்டு வந்தால் தொடர்ந்து எத்தனை நாள், நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜையாக இது நீங்கள் செய்து வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் வளரும் வளரும். செய்து பாருங்கள், மகிழ்ச்சி உங்களுக்கு நிறைவேறும். நன்றி, வணக்கம்.